மகர ராசியில் பிறந்தவரா? உங்களுக்கு 2025ஆம் ஆண்டு குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் பார்க்கலாம் வாங்க. AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். புதன்கிழமை அன்று பிறக்கும் இந்த புத்தாண்டில், அதாவது 2025ஆம் ஆண்டில் சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி மற்றும் ராகு கேது பெயர்ச்சி என்று முக்கிய மூன்று பெயர்ச்சிகளும் நடைபெற உள்ளதை அறிந்து இருப்பீர்கள். இந்த மூன்று பெயர்ச்சிகளை உடைய இந்த 2025ஆம் ஆண்டு மகர ராசியில் பிறந்தவர்களின் குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் பார்க்கலாம். மகர ராசி 2025ஆம் ஆண்டின்படி தந்தை மற்றும் உடன் பிறந்தவர்களுடன் சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். ஆனால் அது ஒட்டுமொத்த வீட்டுச் சூழலை பாதிக்காது. இந்த ஆண்டு நண்பர்களை, நெருங்கியவர்களை கூட நம்புவதை தவிர்ப்பது நல்லது. பாதுகாப்பின்மை மற்றும் பாதிப்புகளை இவர்களுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். மேலும் நண்பர்களுடன் எந்தவொரு நிதி பரிவர்த்தனைகளையும் தவிர்க்க முயற்சிக்கவும். தொலைதூர உறவினர்களுக்கும் இது பொருந்தும். 2025ஆம் ஆண்டின் முதல் பாதி காதல் வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும். என்றாலும் குரு மற்றும் ராகு பெயர்ச்சியால் சிறிய சிறிய பிரச்சனைகள் ஏற்படும். திருமண வயதை எட்டிய மகர ராசியினருக்கு இந்த 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு சாதகமான பலனைத் தரும். திருமணம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் நடக்கும். அதன் பிறகு நிச்சயார்த்தம், திருமணம் என்று அடுத்தடுத்து நடந்து முடியும். எனினும் தாம்பத்திய உறவில் விழிப்புணர்வு தேவை. மார்ச் மாதத்திற்குப் பிறகு சனி ஐந்தாம் வீட்டை பார்ப்பதால், மேலும் குருவும் ஆறாம் வீட்டுக்கு மாறுவதும் மகர ராசிக்காரர்களின் காதல் வாழ்க்கையில் சில சிறிய இடையூறுகளை ஏற்படுத்தும். இந்த சிக்கல்களை தீர்க்க முடியும் என்றாலும் சிறிய வாதங்கள் மற்றும் கருத்து வேறுபாடுகள் தவிர்க்க வேண்டும். ஒட்டுமொத்தமாக திருமண வாழ்க்கை முந்தைய ஆண்டுடன் ஒப்பிடும்போது இந்த ஆண்டு சிறப்பாக இருக்கும் என்று சொல்லலாம். என்றாலும் விழிப்புணர்வை பேணுவதும் முரண்பாடுகளை தவிர்ப்பதற்கு நடைமுறை முயற்சிகளை மேற்கொள்வதும் கட்டாயம் ஆகும். புதிதாக திருமணமானவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குடும்பத்தில் பெரியவர்களின் அன்பும் ஆதரவும் கிடைக்கும். சகோதர சகோதரர்களின் ஒற்றுமை மேலோங்கும். காதல் கைகூடும். மகன் அல்லது மகளுக்கு திருமணம் நடக்கும். இவர்களுக்கு ஏற்ற வாழ்க்கை துணை கிடைக்கும். குடும்பம், தனம், திருமணம் சார்ந்த விஷயங்களில் இருந்த பிரச்சனைகள் தீரும். பிரிந்த தம்பதிகள் ஒன்று கூடுவார்கள். இப்பெண்களுக்கு மனதளவில் இருந்த தயக்கங்கள் குறையும். பாகப்பிரிவினை விஷயங்களில் பொறுமையுடன் செயல்பட வேண்டும். வாழ்க்கை துணையுடன் சிறு பயணங்களை திட்டமிடுவது நல்லது. சரியான அணுகுமுறை இருந்தால் இந்த ஆண்டு மகர ராசிக்காரர்களுக்கு நீடித்த மகிழ்ச்சியையும் காதலில் நிறைவையும் தரும்.